திருவாரூர் மாவட்டம் மணக்கால் ஐயம்பேட்டையில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. பள்ளி தொடங்கி நூற்று பனிரெண்டாம் ஆண்டு நிறைவு விழா, கல்வி சீர்கொடுக்கும் விழா, விளையாட்டு விழா, மாணவர் சேர்க்கை விழா, பள்ளி ஆண்டு விழா ஆகிய ஐம்பெரும் விழா பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் மாணவர்கள் மத்தியில் பேசிய திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், நானும் அரசு பள்ளி மாணவன்தான். நான் அரசு பள்ளி மாணவன் என்று கூறுவதில் பெருமை அடைகிறேன். நானும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு வரை படித்தேன். பத்தாம் வகுப்பு வரை அரசு உயர்நிலைப் பள்ளியில் படித்தேன். அரசு பள்ளி மாணவர்கள் பல்வேறு சாதனைகளை படைக்கிறார்கள். அந்த வகையில் அதற்கு நானே எடுத்துக்காட்டு. அரசு பள்ளியில் மாணவர்கள் படிக்க வைப்பதை பெற்றோர்கள் பெருமையாக கருத வேண்டும். இங்கு அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் என்னை போல் மாவட்ட ஆட்சியர்களாக, மருத்துவர்களாக உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பெரிய அளவில் சாதனை புரிந்து வருகிறார்கள். இதில் பெற்றோர்கள் எவ்வித சந்தேகமும் பட வேண்டாம். அரசு பள்ளி மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்லாமல் விளையாட்டு உள்ளிட்ட கலை போட்டிகளிலும் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள். எனவே அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை பெற்றோர்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மாணவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து என்னை போல எதிர்காலத்தில் பெற்றோர்கள்லாம் வந்து நம்ம குழந்தை வந்து அரசு பள்ளியில் படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெருமிதம் கொள்ளலாம். அரசு பள்ளி மாணவர்கள் வந்து பல்வேறு சாதனைகளை வந்து படைக்கிறாங்க. அந்த வகையில் வந்து நானே ஒரு எடுத்துக்காட்டு. நம்முடைய குழந்தைகள் வந்து வருங்காலத்தில் வந்து நல்ல கல்வி பயின்று மாவட்ட ஆட்சியராக, பெரும் இன்ஜினியராக, டாக்டராக, தொழில் முனைவராக வந்து உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய ஊருக்கும் அனைவருக்கும் பெருமை சேர்ப்பார்கள் என்பதிலே எந்தவித சந்தேகம் கொள்ள வேண்டாம். அதே போல உங்களுக்கு அருகில் உள்ள பெற்றோர்களிடம் சொல்லி நம்முடைய பள்ளியில வந்து இன்னும் சேர்க்கை, மாணவர்கள் சேர்க்கை அதிகப்படுத்த வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி டான்ஸு, வேற விளையாட்டு போட்டிகள் எல்லாத்துக்குமே வந்து அரசு கவனம் செலுத்தி அதை ஆசிரியர்களை ஊக்குவிச்சு அவங்களுக்கு பயிற்சியும் கொடுத்து மாணவருக்கு கொண்டு போய் சேர்க்க சொல்றாங்க. அந்த வகையில் வந்து நம்முடைய மாணவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் நன்றாக படித்து இனி வரும் காலங்களில் வந்து பெரிய பதவிகளுக்கும் உங்களுக்கு பேரும் புகழும் ஏற்படுத்தி தருவார்கள் என்று இந்த நேரத்தில் அவர் அனைவரையும் வாழ்த்தியும் உங்களுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.